வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நான்கு நாட்களாக வந்து கேரளா Travel, அதை ட்ராவல் போன இடங்கள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் சுற்றி காமிச்சிருப்பீங்க. அதனுடைய வீடியோக்கள் எல்லாம் கொடுத்துருந்தேன், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கிறத நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து பயணம் எல்லாரும் போகணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசையும். ஒரு புது அட்வென்ச்சர், புது பிளேஸ், புதிய மனிதர்கள் எல்லாரையும் சந்திக்கணும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. சில பேர் வந்து அப்படியே போகிறோம் வாரோம் தூங்குதோம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. இப்போ வந்து இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளா பயணம் எனது அனுபவமும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இன்றைக்கி டாபிக். அதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Tamil Tholan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பண்ண அவங்க அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சார். ஓகே ஓகே இன்றைக்கி நம்ம இந்த கேரளா பயணமும் அனுபவமும் அப்படிங்கிறத பேச போகிறோம். பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நான் சொல்லிடணும்னு ஆசைப்பட்றேன். இந்த காணொலி வந்து சில பேருடைய மனசை புண்படுத்தும் நோக்கத்தில் நான் எடுக்கலை. எல்லாரும் வந்து ஒன்று, எல்லாரும் மாறணும், எல்லாரும் வந்து சிறப்பாக ஒரு ஒற்றுமையான ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நோக்கிய பயணமாக நம்மளுடைய வாழ்க்கை இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரே காரணத்துக்காக தான் இன்றைய இந்த காணொலி. அதுபோக நிறைய நம்மளுடைய மார்க்கோபோலோ அப்படிங்கிறவர் வந்து நம்ம இந்தியாவை கண்டுபிடிக்க வந்தார். அவர் வந்து இந்தியாவுக்கு வரும்போது ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணார். அதை வந்து நான் முதல்ல ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கோபோலோ வந்து இந்தியாவில் கோரமண்டல் கடற்கரை, நம்மளுடைய தஞ்சாவூருக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் கோரமண்டல் கடற்கரை வந்து இறங்குறாரு. வந்து இறங்கினோன்னா இங்கே வந்து பார்க்குறாரு, இங்கே உள்ள மனிதர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தரையில் உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா தரையில் இவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறத அதிசயமாக பார்க்குறாரு. அதுவும் தரையில் உட்காந்துருந்தாலும் பரவாயில்ல, மன்னர் வந்து பார்த்திங்கன்னா கழுத்து நிறைய நிறைய அணிகலன்கள், அந்த தங்க நகை அணிகலன்கள் எல்லாமே போட்டிருக்கிறாரு. நிறைய பேர் வந்து அணிகலன்கள் அணிஞ்சிருக்கிறாங்க, ராணி அணிஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி சாமானியர்கள்லாம் வந்து உட்காந்துருக்குறாங்க. என்னடா மன்னரும் உட்காந்துருக்கிறாரு, சாமானியர்களும் தரையில் உட்காந்துருக்கிறாங்க, எல்லாருமே தரையில் உட்காந்துருக்காங்களே பரவாயில்லையே அப்படிங்கிறத பார்த்து அதிசயமாக அவருடைய நோட்டில் எழுதுறாரு. அது போக வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலேயே பெரிய பணக்காரங்க அந்த தமிழர்களாக இருப்பாங்க போல இருக்க, நிறைய நகைகள் அணிஞ்சிருக்கிறாங்க இவங்க அப்படிங்கிறதையும் அவர் குறிக்கிறாரு. அதே மாதிரி வந்து இவங்க என்னமோ அரிசியை வந்து விழுங்கி விழுங்கி சாப்பிட்றாங்களா, இது என்ன வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணியிருக்காரு. அது போக தண்ணி குடிக்கிறத வந்து பார்த்திங்கன்னா அண்ணாந்து குடிக்கிறது, அந்த சட்டியில் கோரி அந்த தண்ணியை வச்சு இப்படி அண்ணாந்து குடிக்கிறத வந்து பார்த்து அதிசயித்து, இது என்னப்பா புது மேஜிக்லாம் பண்ணுறாங்க தண்ணி குடிக்கிறதுல அப்படிங்கிறதெல்லாம் அவர் வந்து பயண குறிப்புகளில் வந்து மார்க்கோபோலோ எழுதியிருக்காரு. இப்போ இதை நான் ஏன் குறிப்பிட்டிருக்கிறேன் அப்படின்னா, ஒரு புது இடத்துக்கு போகும்போது அங்கே உள்ள மனிதர்கள், அங்கே உள்ள சூழ்நிலைகள், அங்கே உள்ள ம மனிதர்கள்ட்ட பழகி அவங்களுடைய விஷயங்களை நம்ம நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்கிடுறது, அந்த மாதிரி எல்லா விஷயமும் வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம கூட போகிறவங்க பயணத்தினுடைய அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணுறது, எல்லாரோடையும் மிங்கிளாகி ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஒரு நட்பு உறவை உருவாக்குதல், இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்காக தான் இந்த பயண அனுபவம். பயணத்தால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நாட்டில் நல்ல விஷயங்களும் நிறைய நடந்திருக்குது. பயணத்தால் தான் வந்து இப்போ வந்து ஒரு ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு பயணம் இருக்கிறதுனால தான் வேறு ஒரு நாட்டில் உள்ள நிறுவனம் கூட நம்ம நாட்டில் வந்து ஆரம்பித்து அந்த நிறுவனத்தில் நாம் இன்று வேலை பார்த்து கொண்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஒரு நம்ம இன்ட்ராவர்ட் எக்ஸ்ட்ராவர்ட் அப்படிம்பாங்க. நம்மளுடைய நம்ம வந்து ஒரு வெளியில் உள்ள மனிதர்களோட பழக முடியல அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துக்க வேண்டியதான். வெளியில் போய் பழக நம்ம முடியாது அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துக்க வேண்டியதான். வெளியில் உள்ள மனிதர்களோடு பழகி ஒவ்வொரு மனிதர்களும் வேறு வேறு டிஃப்ரெண்ட் இதில் இருப்பாங்க. ஸோ அவங்களோட பழகி நம்ம இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையும் மிக சிறப்பாக இருக்கும். நமக்கு ஒரு புதிய எதிர்காலம் பிறக்கும், நிறைய புதிய சிந்தனைகள் பிறக்கும், புதிய புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கலாம், புதிய மனிதர்கள், புதிய உதவிகள் கூட கிடைக்கும். இப்போ நான்லாம் அங்கேருந்து திண்டுக்கல் போனால் கூட என்னுடைய திண்டுக்கல்ல ஒரு ஃப்ரெண்ட் இருக்கார். அவசர தேவைன்னா நான் அவர்கிட்ட வர சொல்லி மெடிசின்லாம் வாங்கியிருக்கேன் திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷனில். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உண்மையிலேயே வந்து பயணத்தால் கிடைக்கக்கூடிய நண்பர்களும் ஜாஸ்தி. என்னுடைய ஃபேஸ்புக்லையும் நிறைய பேர் என்னை ஃபாலோ பண்ணுறாங்க, பயணத்தால் நான் சந்தித்த நபர்கள் கூட. அதே மாதிரி அண்ணன் Arunagiri அவர்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நாடுகளுக்கு பயணம் செஞ்சுருக்கிறாரு, நிறைய ஊர்களுக்கு பயணம் செஞ்சுருக்கிறாரு. இந்த மாதிரி மனிதர்கள்லாம் நமக்கு கிடைச்சது வந்து ஒரு பெரிய பொக்கிசம், ஒரு நல்ல நட்பு உறவால் தான் நடந்தது அப்படின்னு தான் என்னுடைய வாழ்க்கையில் உணர்ந்தேன். இப்போ இந்த கேரளா அனுபவம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து முதல்ல வந்து ஒரு பயணம் அப்படின்னாலே அதுக்கு வந்து பயங்கரமாக பிளான் பண்ணணும். ஸோ அந்த பிளான் பண்ணி அதை ஆர்கனைஸ் பண்ணி அதுக்கு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணி யாரெல்லாம் வராங்க, யாரெல்லாம் ஃபேமிலியோடு வராங்க எல்லாம் லிஸ்ட் எடுத்து அதை வந்து செக்ரிகேட் பண்ணி கோஆர்டினேஷன் பண்ணி எல்லா விஷயத்தையும் பண்ணாங்க என்னுடைய அலுவலகத்தில். உண்மையிலேயே அவங்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த நன்றிகள் தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அனைவருக்கும் மிக்க நன்றி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து இங்கேருந்து Wayanad கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி போனால் அங்கே Wayanad ல வந்து ஸ்ட்ரைக்காக இருந்தது. ஸோ அந்த காட்டு யானை அந்த பிரச்சனையால் ஸோ ஸ்ட்ரைக் இருந்தபோது உடனே பிளானை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி மாற்றி அதில் வந்து நிறைய விஷயங்களை கொண்டு வந்து மாற்றி அதுக்கு தகுந்த மாதிரி கோழிக்கோடில் இறங்கி முதல்ல வந்து நாங்கள் வந்து கோழிக்கோடை சுற்றி பார்த்துட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து Wayanad சுற்றி பார்க்குற மாதிரி ஆச்சு. ஸோ அதனால் அந்த விஷயங்களெல்லாம் பண்ணி நம்மளுடைய ஆன்சல்னு ஒருத்தர் அலுவலகத்தில் அவருக்கு ஒரு மிகச்சிறந்த நன்றி. அவர் வந்து நிறைய மலையாளத்தை பேசி அங்கே உள்ள ஆளுகள்கிட்டலாம் அடித்து பிடிச்சி பேசி ரேட்டெல்லாம் கம்மி பண்ணி நிறைய விஷயங்களை எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு. ஸோ அவருக்கு ஒரு நன்றி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த லாட்ஜில் கோழிக்கோடில் இறங்கினோன்னா ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு லாட்ஜ் கொடுத்துருந்தாங்க. அந்த ரா லாட்ஜில் எல்லாமே இருந்துட்டு நாங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அப்புறம் பஸ்ஸில் கிளம்புனோம். ஸோ அந்த பஸ்ஸு டிரைவரோடு நான் கிளம்பும்போது எடுத்த ஃபோட்டோலாம் பாருங்கள். உண்மையிலே இந்த மாதிரி ஒரு புது மனிதர்களை நம்ம சந்திக்கும் போது அவங்ககிட்ட நம்ம நட்பை உருவாக்கிக்கணும். ஸோ அவங்க கூட பய இது பண்ணது, அப்புறம் அவங்க கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது காணாதுன்னு ஜீப்பு ஜீப்பு தாங்க உண்மையிலே அட்ராசிட்டி அப்படின்ன மாதிரி கீழே மலையில் மலை மேலே அந்த ஜீப்பில் போகும்போது அந்த ஜீப்பு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு பாறை கரடு முரடான பாதையில் வந்து அந்த மலை மேலே வந்து ஜீப்பு பயணம் போச்சு. ஸோ அந்த டிரைவரோட ஒரு நட்புறவை ஏற்படுத்தி அவங்க கூட வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். அவர் வந்து அவர்கிட்ட பேசி சில விஷயங்கள்லாம் சொல்லும்போது எனக்காக அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நிப்பாட்டி இந்த தேயிலை பாக்கெட்லாம் வாங்கிட்டு வந்தேன். மலையாளம் அப்படிங்கிற தேயிலை பாக்கெட்டு உண்மையிலேயே ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த தேயிலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. அந்த தேயிலை வந்து நல்ல ஒரு டீ, அந்த டீ காணொலியையும் இதில் பார்த்து இப்போ என்ஜாய் பண்ணுங்கள். டீ டேஸ்ட்டு அருமையாக இருந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அங்கே ரிசார்ட், அந்த ரிசார்ட்டுக்கு வந்து நாங்கள் போனோம். அந்த ரிசார்ட் வந்து உண்மையிலேயே அந்த ரிசார்ட்டை நல்லா அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க ஃபுட்டு கொடுத்துருந்தது அந்த இதெல்லாமே நல்லா இருந்தது. என்ன கொஞ்சம் புட்டு இதெல்லாம் நம்ம சாப்பிட முடியலன்னு ஒரு வருத்தம் இருந்தாலும் பரவாயில்ல, பசிக்கு நல்லா சாப்பிட்டோம். ஸோ அந்த ஹட்டு குடிசை எல்லாமே நல்ல ஒரு இனிமையான ஒரு அனுபவமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே அந்த ஜீப்பு மேலே பயணம் போனது வந்து பார்த்திங்கன்னா கரடு முரடான பாதையில் போகும்போது நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஹார்டு கிடையாது. அந்த டிரைவர் வந்து ஒரு நாளைக்கு ஆறு ஏழு ட்ரிப்பு அவங்க அடிப்பாங்க. உண்மையிலே அவங்களுடைய வாழ்க்கையை நினச்சி பார்க்கும்போது அப்போ அந்த அந்த பயணத்தில் அந்த மலை மேலே அவங்க வந்து வண்டியை ஜீப்பை ஓட்டி அந்த ஜீப்பை தயாரிக்கிற கம்பெனி எத்தனை தடவை டெஸ்ட் டிரைவ் பண்ணியிருப்பான். ஸோ அதுக்கு மேலே எத்தனை தடவை அவங்க அந்த மலை மேலே ஓட்டி போயிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது உண்மையிலே ஒரு இதாக தான் இருந்தது. ஸோ உண்மையிலே அந்த டிரைவர் செபியன், எங்கள் கூட வந்து அந்த டிரைவர் செபியன் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு போயிட்டு வந்து அனைத்து டிரைவர்கள் அங்கே இருக்கக்கூடிய எல்லா டிரைவருக்கும் நன்றி சொல்லணும். ஸோ நல்ல ஒரு இனிமையான அனுபவம், நல்ல ஒரு ஆக்சிஜனை ஏற்றம், ஆக்சிஜன் ஏற்றம் அப்படின்னு சொன்ன மாதிரி தான் அந்த பயணத்தை நம்ம சொல்லணும். நல்லா இருந்தது. அதே மாதிரி வந்து இந்த மலை பிரதேசங்களுக்கெல்லாம் போகும்போது உண்மையிலே காலையில் எழுந்திருக்கணுங்க. காலையில் எழுந்திரிச்சா தான் நம்ம வந்து நிறைய இடங்களை சுற்றி பார்க்கலாம். நான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா காலையில் கிளம்பிடுவேன். நாலரை மணி அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சு குளிச்சு போட்டு ரெடியாகி கிளம்பி போனால் தான் நம்ம வந்து நிறைய இடங்களுக்கு சுற்றி பார்த்துட்டு அப்படியே வரலாம். இப்போ சென்னையிலேயே வந்து பார்த்திங்கன்னா சில இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட காலையில் நாலரை அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிப்போம், கடற்கடன்னு குளிப்போம், ஓடியே போயிடுவோம். அஞ்சரை மணிக்கு பஸ் ஏறிடுவோம். அப்போம்போது ஐம்பது ரூபா டிக்கெட் இருந்த போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சென்னை ஃபுல்லாக சுற்றலாம் ஃப்ரீ அப்படின்ற மாதிரி ஃபுல்லாக சுற்றுவோம். மகாபலிபுரம் வரைக்கும் போயிட்டு வருவோம். பா உங்களை சொல்கிறதுக்கு என்ன சிரிப்பாக சொல்லணும்னா கூட, நாங்கள் பாத்ரூம் யூரின் போகணுன்னா கூட ஒரு இடத்துல இறங்கி பாத்ரூம் போயிட்டு மறுபடியும் அத்த அடுத்த பஸ்ஸை பிடிச்சி போவோம். அதுக்கப்புறம் தான் இந்த ஐம்பது ரூபா பஸ் டிக்கெட்டை இவங்க கேன்சல் பண்ணிட்டாங்களோ என்னவோன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு இனிமையான அனுபவம்லாம் எங்களுக்கு இருக்குது. அதாவது நம்ம வாழ்க்கையில் வந்து கோடிக்கணக்கான ரூபா சம்பாதிச்சாலும் இந்த மாதிரி மெமரிஸை வந்து சேகரிக்கும் போது தான் உண்மையிலேயே மறக்க முடியாத அனுபவம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி மெமரிஸ் இருக்கணும் வாழ்க்கையில் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு முப்பத்தேழு பேர் போயிருந்தோம். இதில் வந்து ஓப்பனாகவே நான் சொல்கிறேன், அத்தனை பேர் போயிருந்தாலும் சில பேர் வந்து செட்டு செட்டாக பிரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களே ஒரு செட்டு பிரிஞ்சு அவங்களே அவங்களே அப்படியே சுற்றிட்டு போயிட்டு வர்றது அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. அதை தான் நான் என்ன சொல்கிறேன், ஒரு பயணம் அப்படின்னு வரும்போது நம்ம வந்து டீம், நம்ம ஆஃபீஸ் டீம் மட்டும் போல் நம்ம வந்து இதை நான் குறையாக சொல்லணும் அப்படிங்கிறத விட இது ஒரு லாஸ்ட் ட்ரிப் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஆஃபீஸில் வந்து இதெல்லாம் இங்கே சொல்லணுமா என்னங்க எனக்கு தெரியல. இருந்தாலும் சில ப்ராசஸ் சேஞ்சு, எல்லாருமே வந்து வேறு வேறு இடங்களுக்கு பிரிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கும்போது அனைவரும் ஒற்றுமையாக ஒரு லாஸ்ட் ட்ரிப்பு போயிருக்கும்போது அவங்களுடைய ஃபேமிலிலாம் வந்திருந்தாங்க. அந்த ஃபேமிலியோட மிங்கிள் ஆகிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் மிஸ்ஸிங் அப்படின்னு தான் நான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து செட்டு செட்டாக பிரிஞ்சு அவங்களா இருந்துக்கிறதுங்கிறது வந்து ஒரு ஒரு ஏமாற்றமான மனநிலை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். சில பேரோட சேர்ந்து பழகி அவங்களுடைய எண்ணங்கள், அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நாலேஜ், அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய சிந்தனைகள் எல்லாத்தையும் கேதர் பண்ணுறது, இன்னொருத்தவங்க கூட பழகுறது, எளிமையாக பழகுறது, எந்த விதமான கள்ளம் கபடம் இல்லாமல் ஒரு வன்மம் இல்லாமல் அன்போடு பழகக்கூடிய ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சில இடங்கள்ல மிஸ் அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு அது கூட பரவாயில்ல, டீமோட போய் ஒருத்தங்க என்கிட்ட கேட்டாங்க, ஒரு குரூப் ஃபோட்டோ கூட எடுக்க முடியலை அப்படிங்கிற அந்த வருத்தம் வந்து எனக்கு இப்போ வரைக்கும் இருக்குது. இதை நான் சொல்லணும்னு தோணலை, இருந்தாலும் சொல்ல சொல்ல வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இனிமே இதை மாதிரி யார் கூட நம்ம எங்கே போனாலும் சரி, முதலே ட்ரிப்பு கிளம்பும் போதே அவங்களோட எல்லாரும் குரூப்பாக நின்று ஒரு குரூப் ஃபோட்டோவாவது ஒரு ஃபோட்டோவாவது எடுக்கணும். ஏன்னா வாழ்க்கையில் வந்து நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோங்கிறது முக்கியம் கிடையாது, எத்தனை மனிதர்களை சம்பாதித்திருக்கிறோம், எவ்வளவு மனிதர்களோ நம்மளோட இன்னும் வந்து கனெக்ஷனில் இருக்கிறாங்க, அவங்க எவ்வளோ அன்பாக இருக்கிறாங்க, நம்மளுடைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிறாங்க அப்படிங்கிற அதுதான் வேணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பயணங்கிறது வந்து இன்னும் எவ்வளோ பெரிய விஷயங்களெல்லாம் இந்த நாட்டுக்கு கொடுத்துருக்கு அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஆப்பிள் ஃபோன் Steve jobs அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய காஷ்மீர் அங்கே வந்து அவர் வந்து இந்த கரோ நீம் கரோலி பாபா அப்படிங்கிற ஒருத்தரை வந்து ஒரு பெரிய சித்தர், அவரை வந்து பார்க்கறதுக்காக அங்கேருந்து அமெரிக்காவிலேருந்து கிளம்பி இங்கே வராரு. வந்து அந்த நீம் கரோலி பாபாவை பார்த்ததுக்கப்புறம் அவர் லைஃப்பில் வந்து ஒரு சேஞ்ச் நடக்குது. அந்த நீம் கரோலி பாபா வந்து ஆப்பிள் அந்த ஸ்டீவ் ஜாப்ஸுக்கு வந்து ஒரு ஆப்பிளை வந்து கொடுக்குறாரு. அந்த ஆப்பிளை வந்து பார்த்த பிறகு தான் அந்த ஆப்பிள் க அந்த ஆப்பிள் தான் அவரோட கம்பெனியே ஆரம்பிக்குது. அதனால தான் அவருடைய கம்பெனி நேம் வந்து ஆப்பிள் அப்படின்னு சொல்லி வச்சார். ஒரு ஆப்பிளை கொஞ்சம் கடிச்சிட்டு வச்சா எப்படி இருக்கும், அதுதான் ஆப்பிள், அதுதான் ஆப்பிள் கம்பெனி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆப்பிள் கம்பெனியோடைய சிஇஓ Steve jobs அங்கே போய் ஃபேஸ்புக் நிறுவனர் மார்க் சக்கர்பர்கிட்ட சொல்லியிருக்காரு. மார்க் சக்கர்பர்க் அங்கேருந்து இங்கே வந்து மறுபடியும் அவர் நீம் கரோலி பாபாவை தரிசனம் பண்ணதுக்கப்புறம் அவருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. ஸோ நம்ம வந்து ஒரு பயணத்துக்கு போனால் கூட நிறைய நல்ல மனிதர்களையும் நம்ம சந்திக்கக்கூடிய மனநிலை இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் கூட நிகழ வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத மறக்காதீங்க. அதை போக சில பேர் வந்து தேவையற்ற பொருள்களெல்லாம் சாப்பிட்டு அவங்க உடம்பை கெடுத்துக்கிட்டு பாவம் கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் தெரிய வந்தது. ஸோ எல்லாமே இருக்குது, அனைத்தும் கலந்தது தான் வாழ்க்கை அப்படிங்கிறதுனால நிறைய மனிதர்கள் உண்மையிலேயே அன்பு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு பயணத்துடைய அனுபவமாக நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாரோடையும் சந்தோஷமாக இனிமையாக போயிட்டு வந்த அனைவருக்கும், என் கூட வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. ஸோ இதே மாதிரி அடுத்து இன்னொரு ட்ரிப் நமக்கு வாய்க்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் அனைவருக்கும் மிக்க நன்றிகள். இதை வந்து இந்த அனுபவத்தை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இனிமேல் வந்து எல்லாரோடையும் சந்தோஷமாக சோசியலாக பழகுங்க. வாழ்க்கையில் வந்து சிறப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து இதை விட அடுத்த படி மேலே போய் இன்னும் வெற்றியை குவிப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.